தான் யாரும் வர மாட்றாங்க. இது என்ன பிரச்சனை எனக்கே தெரிய மாட்டேங்குது. டென்ஷன் ஆகுது. இப்பெல்லாம் நடந்தால் என்ன பண்ணுறது? நல்லா ஆடியன்ஸ் போயிட்டு இருந்த இடத்துல இப்படி சுத்தமாக ஸ்டாப் ஆகுதுன்னா ஏதோ காரணம் இருக்குது. ஆனால் என்னென்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. சரியா என்னவா இருக்கும்னு கொஞ்சம் நீங்களாச்சும் சொல்லுங்கள். நான் யூடியூப் ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமாச்சும் போடுங்க. ஆனால் வர மாட்டேங்குது. ஒரு 5 நிமிஷம் உண்மையாக வெயிட் பண்ணி பார்ப்பேன். ஆடியன்ஸ் யாருமே வரலைன்னா நிஜமாவே நான் இனிமேல் வந்துட்டு லைவ் போட மாட்டேன். எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஆமாண்டி லைவ் போட்டா எனக்கு என்ன, போடாட்டி எனக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா?
வாங்கப்பா பேசலாம். ஏன்ப்பா லைவ் எல்லாருமே தள்ளி விட்டு தள்ளி விட்டு போடுறீங்க? நானே இன்றைக்கி தான் கடைசியாக லைவ் போட்டு இதோட லைவே போட வேணாம்னு முடிவு எடுத்தேன். ஏதோ போட்டதுக்கு ஒரு ரெண்டு பேர் வந்து பேசலாம்ல, லைக் பண்ணலாம். ஏன் இப்படி எல்லாரும் லைவை தள்ளி விட்டு தள்ளி விட்டு போகிறீங்க? பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னாக்கா தெரிச்சு ஓடுவீங்க வேற, அப்படிதானே? என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒன்று ஒரு 4 நிமிஷம் பார்க்க முடியல என்றால் நம்மளே லைவை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எவ்வளோ நேரம் அமைதியாக இருப்பது? டென்ஷன் ஆகுது.
என்ன இருக்குதுல? முழு நேரம் பார்க்குறாங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எடுத்து எழுத போறியா? எழுத போறியா? எழுத போறியா? அது நம்ம பேசினா நம்ம செல்லுக்கும் பிடிக்க மாட்டேங்குது, எனக்குமே சரியில்லை. பகல் ஃபுல்லாக கத்துறப்பயோ பேசுகிறப்பயோ ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது. இந்த லைவ்ல வந்து உட்காந்துட்டோம்னாக்கா தானாக இருமல் வர ஆரம்பிச்சு.
ஒண்ணு கூட எடுக்கலாங்க.
ஏன் எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்ணுற? இரவு வணக்கம் சகோதரி.
நீங்க ஒண்ணு எடுத்துக்க, எல்லாத்தையும் எடுத்துக்க.
வணக்கம் அண்ணா, கண்ணண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணதுக்கு நன்றிண்ணா. யாருமே ஆடியன்ஸே வர மாட்டாங்க, டென்ஷனாக எனக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
ஜாமீன் வாழ்க்கை இருப்பாங்க.
ஜாமெண்ட்ரி பாக்ஸா எதுக்கு?
ம்,
கண் அடிச்சுட்டு வரதுக்கு.
ம்.
ஏன் சகோதரி உடம்பு சரியில்லையா? இல்லை, நான் பகல்லாம் நல்லா தான் இருக்கேன். லைவ் போடும்போது உட்காரும் போது தான் இருமல் ஸ்டார்டிங் ஆயிடுது. என்னன்னு தெரியல. நைட்ல மட்டும்தான் இருமல் வருது. பகலெல்லாம் நல்லா இருக்கு, ஒன்றும் பண்ண மாட்டேங்குது. வறட்டு இருமலாக வருதுன்னா வேற ஒன்றும் இல்லை. நல்லா சாப்பிட்டீங்களா? கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இருமுறனாலே பாதி ஆடியன்ஸ் வரமாட்டாங்க, எல்லாம் ஓடிட்டாங்க.
நான் எல்லாத்தையும் போட்டுருக்கேன்.
ஆஹா, கால் அடிச்சிருவேன்.
ம், நான் எடுக்க.
ம், வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும். தேவைப்படுறப்ப எடுத்துக்கலாம். நீ தான் பேனா நிறையா வச்சிருக்க, அப்புறம் எதுக்கு எடுக்க போற?
பென்சிலு.
பென்சில் எதுக்கு? நீ என்ன இப்போ குழந்தையா? அந்த மைக்ரோ பென்சிலை காலி பண்ணணும். மைக்ரோ பென்சிலை காலி பண்ண தானே?
ம், இதை எடுக்க மாட்டேன்.
ம்,
இதுவும் எடுக்க மாட்டேன். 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 இதுவும் எடுப்பேன்.
ஏதாச்சும் எடுத்து காலி பண்ணி, எனக்கு தெரியாதுப்பா. மறுபடியும் பேனா அந்த வருஷம் ஃபுல்லாவே, நீ அடுத்த வருஷம் வரைக்கும் பேனாவே கேட்கக்கூடாது. அவ்வளோ பேனா வாங்கி கொடுத்துருக்காங்க சொல்லிட்டு.
நான் கேட்க மாட்டேன். நான் பேனா எடுக்க மாட்டேன்.
நண்டு சூப்பா எல்லாம் கருது இருக்கிற டைம்ல நண்டெல்லாம் கிடைக்காது இப்போதைக்கு. நாங்கள் நைட்ல தான் நண்டு பிடிச்சிட்டு வருவோம். தண்ணி உடையில வயல் நண்டு சாப்பிட்டாதான் அது, கடல் நண்டுலாம் சாப்பிடல. லைவ் முடிச்சதுக்கப்புறம் இருமல் தானா நின்றுருக்கு. அதுதான் என்னன்னு எனக்கே தெரியல.
விஸ்வா வேஸ்ட் பண்ணாத விஸ்வா, எடுத்துட்டு போய் 2 நாள் எழுதுற 3 நாள் பார்த்தா அந்த பேனா பென்சில்லாம் காணா போயிருது. அதை வச்சு வை சொல்லிட்டேன். வேஸ்ட் பண்ணி காண அடிக்காம கஷ்டப்பட்டு தானே அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீ வாங்கி கொடுத்தாகணும், சும்மா இல்லை. அவங்க வாங்கி கொடுத்தது மாதிரி நீ அவங்க நான் காசு கொடுப்பேன்னாக்க நீ தான் சேர்த்து வச்சு வாங்கணும்.
நீ கால் கொடுத்தியா?
ம், நீ என்ன பத்திரமா வச்சுக்கிற? வேலையெல்லாம் எப்படின்னா போகுது? வேலைலாம் இருக்கா இல்லையா? வேலை வாழ் வாழ் கத்திக்கிட்டு
மனசு மாறிடுச்சு.
மிளகுத்தூள் தூட்களாக போட்டு குடித்தால் இன்னும் சிறப்பா? சரி சரிண்ணா. உண்மையாவே சாப்பிட்டா இருந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது. வயல் நண்டு கிடைக்க மாட்டேங்குது, கடல் நண்டு தான் கிடைக்குது, கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சிச்சுனாக்கா கண்டிப்பா செஞ்சு சாப்பிடலாம். அதனால தான் நான் ரொம்ப நேரம் மியூட்ல வச்சுருக்கேன். சவுண்டு இருமிட்டே இருக்க முடியலையே அப்படின்ட்டு. நானே இனிமேல் லைவ் போட வேணாம்னு நினைக்கிறேன். நான் கண்ணால டென்ஷன் ஆகுது. உங்கள் அபிப்பிராயம் சொல்லுங்கள். அப்படி ஏன்டா எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், இது ஒரு ஞாபகார்த்தமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்றேன்.
நான் வச்சு அதான் எடுத்து வச்சேன். நானும் வைக்க மாட்டேன்.
எருமமா வயிறெல்லாம் பிடிச்சி இழுக்குறா போ. அதுக்கேண்டா கதெல்லாம் இப்படி திறந்து போட்டுட்டு இப்படி அப்பா உடைச்சிரும் போல இருக்கு. கண்ணால சொல்லுங்க.
மட்டும் சொல்ல மாட்டேன். கண்ணால சொல்ல.
நான் எப்படி நினைக்கிறாங்கன்னு பார்க்குறேன். டயரு நாங்கள் மோன் வந்து கூட தராங்க. இப்படி 6 மணிக்கு நான் பார்த்தேன்.
சரக்கு அடிச்சிருக்கோம்.
மோன் சரக்குன்னு அடிக்கல, அது வேற ஒரு அண்ணன் அப்படி பண்ணிட்டு அந்த சரக்கு தான் அடிக்கிறாங்க.
ம். ம்.
டயரை போட்டு பஞ்சரை விட்டு
கொசு கடிக்குதுன்ட்டா?
இல்ல பஞ்சரை விட்டு
அதுக்கேன் டயரை போட்டு எரிக்கிறாங்க?
டயர் அப்படி எடுத்து
ம். எடுக்கிறாங்களே, எரிக்கிறாங்கன்னு சொன்னது மாதிரி காரணம் ஆரம்பிச்சு பாரு. நீ சொல்றத மட்டும் ஒரு தெளிவாவே சொல்ல மாட்ட. என் காது தான் கேட்க மாட்டேங்கிறியே. நீ சொல்றத தெளிவா சொல்லணும். எனக்கே எடுத்துட்டு வாடா, நீ மட்டுமே திங்காம எடுத்துட்டு வாடா.
யாரும் இல்ல, பிரிச்சுதான்
ஏன் இதை பிரிக்கணும்? பிரிச்சுட்டியே. அதான் அதெல்லாம் காலி பண்ணாதான் சரி.
நான் பிரிக்கல.
ம்.
இங்க இருந்துதான் ரொம்ப
ம். ரெண்டு பாக்கெட் அதுக்கிட்டையும் காலி பண்ணிட்டேன். மிச்சராச்சும் நம்ம லைவ்ல தான் யாரையும் காணோம். மிச்சராச்சும்
நான் வந்து பலூன் வந்து வச்சு வச்சு இந்த பாப்பாவுக்கு எனக்கு பிரிக்கிறா.
ஏன் அது ஒண்ணு தானே அவளுக்கு வச்சிருக்கேன்.
அவன் ஒன்னாச்சும் ஒரு 5 கொடுத்தா போதுமா?
வாங்க உறவுகளை, மிச்சர் சாப்பிடலாம்.
ஒரு 2 தாச்சும்
சத்தம் மட்டும் இப்போ எழுப்பிவிட்டேன்னு நீ தான் அவளை வச்சுக்கோ. நல்லா இருக்கு. மிச்சர் சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டா கூடவா ஓடிடுங்க? என்னடா இது? மிச்சர்னா பிடிக்காதோ?
வந்துட்டுமா?
பண்றா.
வந்து
சரி படமே பார்ப்போம் விஸ்வா.
ம்.
லைவ்ல யாரும் வரல. இனிமேல் நம்ம லைவே போட வேணாம்.
என்னவோ.
போடுறது வேஸ்ட். இனிமேல் பார்க்கலாம்.
ஆனந்தண்ணா ஹாய், வணக்கம் அண்ணா. ஏ சவுண்ட் வைடா. சவுண்ட் என்னமோ சவுண்டு கேக்குது. ஹாயா ஆனந்தண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
பாரு.
நான் லைவ்ல யாருமே வரலன்னு சொல்லிட்டு மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏய்
தண்ணி.
பள்ளியா சவுண்டு போட்டுச்சு. செம்ம போர் அடிக்குதுங்க லைவ்ல யாருமே இல்லாதனால. ஆனந்தனாச்சும் ஒரு வணக்கமாச்சும் சொல்லிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போனாங்க.
அம்மா, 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 சும்மா தின்னு தானே இருக்கேன்.
ஏன் அவன் பையனுக்கே கோவம் வந்துருச்சு. நீ வச்சு.
இங்க கேட்டுட்டு இருக்காங்க.